ஃபீபாவின் இணையதள நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நம் மத்தியிலே வருகை தந்திருப்பவர்கள் Prof. Dr. Christopher அவர்கள். அவர்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வாங்கய்யா.
மிக்க மகிழ்ச்சி.
இந்த நாளிலே கூட நாங்கள் கலந்துரையாட இருக்கிற தலைப்பு சிலுவையின் அர்த்தத்தை வெளிப்படுத்துதல், Unveiling the meaning of the cross என்ற தலைப்பிலே நாங்கள் கலந்துரையாட இருக்கிறோம். வாங்க, நம்ம நிகழ்ச்சிக்கு நேராக போவோமா? ஃபர்ஸ்ட் உங்களிடத்துல முதலாவது நான் கேட்க விரும்புகிற கேள்வி, இயேசு சிலுவிலே முதலாவது சொன்ன வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது என்ன என்று அறியார்கள். இந்த வார்த்தை இயேசு தம்மை துன்புறுத்தினவர்களை எப்படியாக அவர் மன்னித்தார், இதை குறித்து சில காரியங்களை எடுத்து சொல்ல முடியுமா?
மிக்க மகிழ்ச்சி. உலக வரலாற்றில் ஒரு புரட்டி போடப்பட்ட சம்பவம், ஒரு நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்கும் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை பாடுகள்தான். அது இன்றளவும் அல்ல, அது என்றளவும் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாத்திரமல்ல, வாழ்க்கை பாடமாக இருந்திருக்கிறது. தன்னை துன்புறுத்தினவர்களை எப்படி மன்னித்தார் என்கிற அந்த ஒரு வார்த்தை உலகத்தின் ஞானிகளையும் சான்றோர்களையும் ஆண்டோர்களையும் கல்விமான்களையும் புத்திசாலிகளையும், ஏன் உலகத்தின் அத்தனை பெரிய அறிவாளிகளையும் சிந்திக்க வைக்கின்றது. தன்னை துன்புறுத்தியவர்களை எப்படி மன்னிக்க முடியும்? முதல் வார்த்தை பரிசுத்த வேதாகமத்திலே புனித லூக்கா அவர்கள் 23ஆம் அதிகாரம் திருவசனம் 34 அவர் பதிவு செய்கிறார். லூக்கா ஐயா அவர்கள் ஒரு வரலாற்று ஆசிரியர், ஒரு புறச்சமயத்தை சார்ந்தவர். அவர் நேரிலே கண்டதைப் போல அழகாய் எழுதியிருக்கிறார். ஆண்டவருடைய திருவார்த்தை பதிவு செய்கிறார். திருக்குறளிலே அழகாய் ஒரு பதிவு உண்டு, ஒரு வார்த்தை உண்டு. குறள், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தமக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்வதுதான் இந்த குறளின் தாக்கம். கிறிஸ்து பெருமானின் அந்த மன்னிப்பு தான். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. உண்மையிலே சொல்லப்போனால் அவர்கள் அறிந்துதான் செய்தார்கள். ஆனால் அந்த இடத்துல ஆண்டவன் அதை கூட பெரிதுவாக நினைக்காமல் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்னார். அந்த மன்னிப்பு என்கிற முதல் பூ கல்வாரி என்னும் தோட்டத்திலே மலர்ந்த முதல் பூ மன்னிப்பு.
அருமையா சொன்னீங்க. இந்த ஜபம் நம் சொந்த வாழ்க்கையில மன்னிப்பு என்ற கருத்துடன் எவ்வாறு தொடர்புடையது?
அருமையான கேள்வி. பொதுவாக திருமறை வார்த்தைகள் மனித வாழ்வின் மானிடத்தின் செயல்பாட்டுக்குள்ளே வர வேண்டும் என்பதுதான் ஆண்டவனின் விருப்பம். இந்த முதல் வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில முற்றிலுமாய் நிறைவேறுகிறதா என்று சொன்னால் நான் உள்பட அடியேன் உள்பட இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஏனென்றால் என்னையே நான் மன்னிக்கவில்லை, என் குடும்பத்திலே மன்னிக்கவில்லை, என் உற்றார் உறவிடத்தில் மன்னிக்கவில்லை. அப்படி மன்னிப்பை நிகழ்த்தி விடாத நாம் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை மக்களுக்கு சொல்லும் பொழுது அதில் குற்றமுள்ளவர்களாகத்தான் இருக்கிறோம். இது நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு வருவது மிக கடினம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பதை போல மன்னித்து விடுகிறேன் என்று சொல்வது அது வாயில் தான் இருக்கிறதே தவிர அது வாழ்க்கையில் இல்லை. இதை ஒத்துக்கொள்ள வேண்டும். உண்மையை சொல்லப்போனால் இந்த கடந்த வருஷங்களிலே நம்மிடத்திலே பேசினவர்கள், ஏசினவர்கள், நடந்தவர்கள், குற்றம் புரிந்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். உண்மையிலே மன்னித்திருக்கிறோமா? நான் மன்னித்திருக்கிறேனா? ஒருவேளை பிரசங்க பீடத்திலே அடியான் முன்னே நிற்குவதற்கு முன்பதாக நான் எத்தனை பேரை மன்னித்திருக்கிறேன் என்று பார்த்துத்தான் இந்த வார்த்தை பிரசங்கிக்க ஆசைப்படுகிறேன். இந்த வார்த்தை என்னை குற்றப்படுத்துகிறது. ஏனென்றால் இன்னும் மன்னிப்பு நாம் செய்யவில்லை, மன்னிக்கப்படவில்லை, மன்னிப்பையும் நாம் மற்றவர்களுக்கு வழங்கவில்லை. இதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்.
நீங்க சொல்ற வார்த்தையில அந்த மன்னிப்பு என்பது அது பிராக்டிக்கலா
நடைமுறை வாழ்க்கையில் வரவே இல்லை.
கண்டிப்பா அதை நம்ம முயற்சி செய்யணும்னு சொல்றீங்க.
உண்மை உண்மை உண்மை.
அடுத்த வார்த்தை, இயேசு சொன்ன வார்த்தை, இன்று நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று உனக்கு சொல்லுகிறேன். இயேசுவை விசுவாசிகிறவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் என்ன அளிக்கிறது?
அருமை. இதே புனித லூக்கா அவர்கள் தனது 23ஆம் அதிகாரம் திருவசனம் 43 பதிவு செய்கிறார். இதை ரட்சிப்பு என்ற பூவாக எடுத்துக்கொள்ளலாம். முதல் பூ மன்னிப்பு. கல்வாரி என்னும் தோட்டத்திலே மலர்ந்த முதல் பூ மன்னிப்பு. இரண்டாம் பூ ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு அங்கே அந்த நிகழ்ந்த ஒரு நிகழ்வை நாம் கண்முன்னே கொண்டு வர வேண்டும். இரண்டு கள்ளர்கள், ஒருபுறம் வலதுபுறம், ஒருபுறம் இடதுபுறம். வரலாறு அழகாய் சொல்லுகிறது, வலதுபுறம் அறையப்பட்ட கள்ளனுடைய பேர் டிஸ்மாஸ், இடதுபுறம் அறையப்பட்ட கள்ளனுடைய பேர் கெஸ்டாஸ். ஒருவேளை இரண்டு பேருமே ஆரம்பத்திலே ஆண்டவரை பொதுவாகத்தான் புரிந்திருந்தார்கள், என்ன என்று குற்றவாளியைப் போல. ஆனால் இந்த வலதுபுற கள்ளன் புரிந்து கொண்டார். அவர் சொன்ன பதிவு வார்த்தை மிக அழகு. எப்படி என்று சொன்னால், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் என்னை நினைந்தருளும். இந்த இடத்துல ஒரு கள்ளன் அடுத்த கட்ட நிகழ்வு அவருக்கு மரணம்தான். எப்படி ஒரு ரட்சிப்பை கோர முடியும்? வரலாறு சொல்லுகிறது, சமாரிய பட்டணத்திலே அங்கே ஒரு அருமையான மாது, சமாரிய மாதுவினிடத்தில் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலே தண்ணீர் கேட்க சென்றதும், அங்கே அந்த அம்மா ஆத்தும் ஆதாயம் செய்யப்பட்டதும், அந்த தாய் அதற்கடுத்து ஊருக்குள்ளே போய் ஒரு ஊரையே ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்ததும் நிகழ்ந்த நிகழ்வு வரலாறு அழகாய் பதிவு செய்கிறது. கிறிஸ்துநாதர் அந்த ஊருக்குள்ளே 2 நாள் மறுபடியும் தங்கியிருக்கிறார். அதை படித்த பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே 5 கணவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது இருக்கிறவரும் 6வது தற்காலிகம் என்று அருள்நாதர் சொன்னார். அது உண்மைதான். அந்த 6வது வந்து போக்குவரத்துமாய் இருந்தவர் இந்த வலதுபுற கள்ளன் என்று சொல்லி வரலாறு, பாரம்பரிய வரலாறு சொல்லுகிறது. அவர் அன்றைக்கு மாலை அந்த மாதுவின் வீட்டுக்கு, அந்த தாயின் வீட்டுக்கு, அந்த பெண்ணின் வீட்டுக்கு போகும் பொழுது கிறிஸ்துநாதருடைய குரல் அங்கே ஒலித்திருக்கிறது. எப்படி? அம்மா, இனி பாவம் செய்ய வேண்டாம், பரிசுத்த வாழ்க்கை வாழப்பார், நிலைவருடைய வாழ்வு நித்திய ஜீவன் உனக்கு உண்டு என்று சொல்லுகிற வார்த்தையை அந்த வீட்டினுடைய பின்புறத்திலே வந்து ஒளிந்து கேட்டுக்கொண்டிருந்த வலதுபுற கள்ளன் கேட்டுவிட்டு முகம் தெரியவில்லை, கிறிஸ்துநாதருடைய முகம் தெரியவில்லை. ஆனால் வார்த்தை கேட்டுவிட்டு போய்விட்டார். காலங்கள் வந்த பின்பு அவர் ரோமாபுரி சாம்ராஜ்யத்தினுடைய காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு குற்றவாளி என்கிற ஒரு நிலையில கொண்டு போய் அவரை சிலுவை கொண்டு போகிறார்கள். அப்பொழுது முதல் வார்த்தை ஆண்டவன் திருவாய் மலர்ந்து சொன்னார், பிதாவை இவர்களுக்கு மன்னியும். இந்த வார்த்தை கேட்டவுடனே இந்த கள்ளன், ஓ, அன்றைக்கு அந்த வீட்டுக்கு நான் போக்குவரத்துமாய் இருந்தேன், அன்றைக்கு வந்து அந்த அம்மாவிடத்தில் பரிசுத்தத்தை பேசின அந்த பரிசுத்த தெய்வம் இவர்தானா என்று சொல்லி, அப்படியே ஆண்டவரே என்னை நினைந்தருளும் என்று சொல்லி அங்கே அவர் மன்னிக்கப்படுகிறார். ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார். யோசித்து பாருங்கள், கடைசி நேரத்தில் கூட, மரணத்தை தழுவும் நேரத்திலே இந்த அருமையான திருடன், இந்த இடத்துல திருடனாய் பார்க்க வேண்டாம், ஒரு மனம் திரும்புகிற பாவியாய் பார்ப்போம், மனம் திரும்புகிற மைந்தனாய் பார்ப்போம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்.
அருமையா சொன்னீங்க. இந்த வசனம் நித்திய ஜீவன் மற்றும் பரலோக நம்பிக்கையின் கருத்தை எவ்வாறு பேசுகிறது? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் திருவசனம் 16 நமக்கு இப்பொழுது அது மைய வசனமாக இருக்கட்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, அந்த எவனோ என்கிற வார்த்தையிலே கருத்தவர் இல்லை, சிவத்தவர் இல்லை, குட்டை இல்லை, நெட்டை இல்லை, படித்தவர் இல்லை, படிக்காதவர் இல்லை, ஆணென்றில்லை, பெண்ணென்றில்லை, மொழி இல்லை, நிறம் இல்லை, இனம் இல்லை, குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, வனம் இல்லை, வர்ணம் இல்லை, யாராயிருந்தாலும் சரி, எவனோ அவன் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. அந்த நித்திய ஜீவன் என்கிற வார்த்தையை நாம் கொஞ்சம் தமிழ்படுத்துகிறோம். எப்படி என்று சொன்னால் அனைவருக்கும் நன்காக தெரியும். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு. அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த மூன்றை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. அறத்தை பேசுகிறது. உதாரண திருக்குறள், அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால். தொல்காப்பியம், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். ஆனால் வீட்டை பற்றி வீடு என்று சொன்னால் நாம் குடியிருக்கிற வீடு அல்ல. ஐயா அவர்கள் அழகாய் சொன்னீர்கள். அந்த நித்திய ஜீவன், வேதாகமம் அதற்கு சொல்லுகிற வார்த்தை நித்திய ஜீவன். ஆனால் பொதுவான சொல்லாடல், சொல்லணி, சொல்லாட்சி என்ன என்று சொன்னால் நிலை பேருடை வாழ்வு, த எட்டர்னல் லைஃப், நிலைவேருடை வாழ்வு, அதுதான் வீடு. அறத்தை அவர்கள் கை கொள்கிறார்களோ, பொருளாய் யார் வாழ்கிறார்களோ, எப்படி ஆண்டவனுடைய இன்பத்தோடு கூட இணைந்து பேரின்பத்தோடு வாழ்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வீடு. அந்த வீடு என்கிறது சொர்க்க பாக்கியம். அந்த சொர்க்க பாக்கியம் தான் நிலைவேருடைய வாழ்வு. அதனாலே நாம் கர்த்தருக்கு பயந்து கண்ணியமாய் அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு செயல்படுத்தி வாழும் பொழுது நிலைபேருடைய வாழ்வு, அது நித்திய ஜீவன். அதனால தான் யோவான் அழகாய் எழுதுகிறார். யோவான் அப்போஸ்தலர், தேவன் தம்முடைய, அதில் 7 வார்த்தை மிக அழகாய் இடம்பெற்று, தேவன், ஒரே பேரான குமாரன், விசுவாசிக்கிறவன், நித்திய ஜீவன், அழியாத ஒரு நிலைபேருடைய வாழ்வு என்றெல்லாம் அந்த 7 வார்த்தைகள் அழகாய் வரும். இதை ஓய்வு நேரங்களெல்லாம் தயவு கூர்ந்து அனைவரும் தியானிக்கும் பொழுது அந்த பாக்கியத்தை உடையவர்களாய் மாறுகிறோம்.
அருமையா சொன்னீங்க. அடுத்த கேள்வி பாஸ்டர், ஸ்திரீயே இதோ உன் மகன், மகனே இதோ உன் தாய். இயேசு மரியாளை யோவானிடமும் யோவானை மரியாளிடமும் ஒப்புவித்ததை, இந்த முக்கியத்துவத்தை குறித்து கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது இதை மூன்றாம் பூவாக சொல்லலாம். பராமரிப்பு.
ம்
கல்வாரி என்னும் தோட்டத்திலே மலர்ந்த முதல் பூ மன்னிப்பு, இரண்டாம் பூ ரட்சிப்பு, மூன்றாம் பூ பராமரிப்பு. இந்த வார்த்தையை நாம் நம்ம செவிகளிலே கேட்கும் பொழுது அழுகை வருகிறது.
ம்
இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில் எத்தனை பேர் தனது பெத்த தாயை பராமரிக்கிறார்கள்? ஈக்கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் மாரியிலே போட்டு வளர்த்த பெத்த தாயை எத்தனை பேர் இன்றைக்கு பராமரிக்கிறார்கள்? இன்றைக்கெல்லாம் முதியோர் இல்லங்கள் நம்ம சமூகத்திலும் சமுதாயத்திலும் பெருத்து விட்டன. Old age homes. ஏன் பெத்தவர்களை அங்கேதான் கொண்டு போட வேண்டுமா? பிள்ளைகள் இல்லையா? இன்னைக்கெல்லாம் அந்த பிள்ளைகளை எத்தனை அவர்கள் பட்டினி கிடந்துதான் பிள்ளைகளை பட்டங்கள் படிக்க வைத்திருக்கிறார்கள். பெற்றோரின் பட்டினிகள், பிள்ளைகளின் பட்டங்கள். இது இன்றைக்கு இந்த சமூகம் புரிந்து கொள்கிறதில்லை. ஆனால் அந்த இடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடன் பிறந்த சகோதரர்கள் வீட்டிலே இருந்தார்கள். அவர்களெல்லாம் அந்த சிலுவை அண்டைக்கு வரவில்லை. ஏன்? காரணம், அவர் உயிரோடு இருக்கும் வரை அந்த உடன் பிறந்த உடன்பிறப்புகள் யாரும் கர்த்தரை விசுவாசிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரது அன்புக்கு உடன்படவில்லை, அவருடைய நற்செய்திக்கு செவிசாய்க்கவில்லை. உடன் பிறந்த சகோதரர்கள் சிலுவைக்கு வரவில்லை. ஆனால் உடன்பிறவா சகோதரர் அங்கே யோவான் ஐயா வருகிறார். அந்த யோவான் ஐயா யார்? அவர் தன் தாய் ஈன்றெடுக்காத மைந்தன். ஆனால் அந்த யோவானிடத்திலே யாருமே இல்லை. இதோ உன் மகன் என்று சொல்லுகிறாரே. பெண்ணினத்தை தாய் குலத்தை மதித்த ஒரே ஒரு தனையன், தெய்வ புதல்வன் இயேசு மகாராஜா. அதனாலதான் பெத்த தாயை இள வயதிலேயே விட்டுட்டு போறோமே, நம்ம இப்பயே விட்டுட்டு போறோமே. ஆனா பரலோக சித்தம், பரலோக திட்டம், பரலோக தீர்மானம், இந்த மூன்றும் அந்த தாய்க்கு தெரிந்து விட்டது. அதனால அந்த தாய் மரியாளம்மா அடிக்கடி தன் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ணினாள் என்று அந்த வார்த்தை பதிவு செய்கிறார் நற்செய்தியாளர்கள்.
ம்
அதனாலே ஆண்டவர் தன் தாயை அப்படியே விட்டு விடாமல், இது எதை காட்டுகிறது? அனைவருக்கும் ஒரு நல்ல பாடம். இன்றைக்கு கூடிய சமூகமே, சமுதாயமே, வாலிபர் சமுதாயமே, இன்றைய படித்தவர்கள் கூட்டமே, நீங்கள் உங்கள் பெற்ற தாயை தகப்பனை வீதிகளிலே விட வேண்டாம், முதியோர் இல்லங்களிலே விட வேண்டாம், ஆங்காங்கே தெருவிலே விட வேண்டாம், பிறரிடத்தில் போய் கையேந்து நிலைக்க விட வேண்டாம். கடைசி வரைக்கும் நம்ம பெத்த தாய் தகப்பனை நம்ம கூடயே வைக்கணும். புனித வெள்ளியில எல்லாரும் பிரசங்கிக்கலாம், எல்லாம் பிரசங்கிக்கலாம், அதோ உன் தாய், இதோ உன் மகன். ஆனால் நம்முடைய பெத்த தாய் தகப்பனை நம்ம மதிக்கிறோமா? அவருடைய கண் கலங்கி அவர்கள் வயிறு எரிய நடந்தா. அதனாலதான் அந்த காலத்துல ஒரு பாடல் பாடினார்கள், ஒரு பல்லவி.
ம்
தாயினும் பெரியதொரு கோவில் இங்கேது, தன்னலம் கருதாத செல்வம். தாயினும் பெரியதொரு கோவில் இங்கேது, தன்னலம் கருதாத செல்வம். தாய் என்னும் வயிறெறிந்தால் நீ போகும் பாதை. எப்படி? தாய் என்னும் வயிறெறிந்தால் நீ போகும் பாதை யாவும் முள்ளாக மாறும், யாவும் முள்ளாக மாறும். நாம் நடக்கிற பாதை முள்ளாக வந்துவிடும். எப்படி தெரியுமா? பெத்த தாய் தப்பனை மதிக்கலனா. இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்து ரொம்ப வருத்தமான விஷயங்கய்யா. யோவான் ஐயாட்ட அம்மாவை ஆண்டவர், அம்மா இதான் உங்க மகன், ஐயா இதான் உங்க தாய் என்று சொல்லி பராமரிக்க விட்டு விட்டு போனாரே. அதனால தான் ஒரு அழகான நிகழ்வு. 12 சீசர்களிலே இயற்கை மரணமடைந்தவர் யோவான் ஐயா. காரணம், கிறிஸ்து பெருமானிடத்திலே அன்பாக வாழ்ந்தவர், மார்பிலே சாய்ந்தவர். மூன்றாவது அவர் சொன்னபடி தாயை பராமரித்தவர். இயற்கை மரணம்.
ம்
பத்மு தீவிலே வெளிப்படுத்தின விசேஷத்தை பெற்றுக்கொண்டு ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டை தழுவத்தக்கதான இயற்கை மரணத்தை ஐயா யோவான் ஐயா பெற்றிருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நான் யாத்திராகமம் 20:12 படி உன் தேசத்திலே கர்த்தர் கொடுத்திருக்க தேசத்திலே உன் ஆயுசினால் நீடித்திருக்க உன் தகப்பனின் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
கணம்.
We should honor our parent. தயவு செய்து இந்த நல்ல நாளிலே யாராகிலும் பெத்த தாய் தகப்பனத்தில் மனஸ்தாபமாய் இருப்பீர்கள் என்றால் இந்த புனித வெள்ளி கூட்டத்திலே தயவு கூர்ந்து ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி பெத்த தாய் தகப்பனத்திலே ஒப்புரவாகிக் கொள்வோம். அவள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவள் நம் தலையிலே கை வைத்து மகனே மகளே நீ நல்லாரு சாமின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கையா. தயவு செய்து பெற்றோரிடத்தில் அன்பாய் இருந்து ஒப்புரவாய்க்கிறோம். இனி ஒரு காலம் வராது. இதுவே மனம் திரும்பத்தக்கதான காலம்.
அருமையாக உங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த காரியங்களை சொன்னீர்கள். அது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அடுத்த கேள்வி ஐயா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த கைவிடல் கூக்குரல் துன்பம் மற்றும் சந்தேகத்தின் மனித அனுபவத்தை பற்றி என்ன வெளிப்படுத்துகிறது?
உண்மைதான். அநேகருடைய கலக்கத்தை போக்கினவர், அநேகருடைய கண்ணீரை துடைத்தவர், அநேகருடைய தவிப்பை போக்கினவர் இப்பொழுதோ தவிக்கிறார்.
ம்
மகாதேவன் மானிட மைந்தனாக அவதரித்ததனாலே அந்த, அதாவது சொல்வார்கள் 100% மனிதர், 100% தெய்வம், இரண்டும் பின்னி பிணைந்த ஒரு அழகான இறைவன்தான் கிறிஸ்துநாதர். அவர் மனிதனாய் இருந்தபடினாலே மத்தேயு சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் திருவசனம் 46 அவர் தவிக்கிறார், என் தேவனே என் தேவனே. இந்த இடத்திலே திருத்துவத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். பிதா குமாரன். இங்கே பிதாவாகிய தெய்வம் அங்கே ஒரு மகனை கைவிட்ட நிலைமைதான். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இதோ இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் மிகுந்த இரக்கங்களால் உன்னை மீண்டும் சேர்த்துக் கொள்வேன். ஆண்டவர் மனிதனாய் இருந்தபடினாலே கைவிடப்படுகிறார். இதை சொல்லலாம். இந்த பூ நான்காம் பூ தவிப்பு, தவிப்பு. இதை மார்க்கையா 15ஆம் அதிகாரம் 33, 34 அதை அழகாக படிக்கலாம். இதை பார்க்கும் பொழுது இதை அட்டஸ்டேஷன் ஆஃப் ஹியூமானிட்டி என்று சொல்லலாம். அட்டஸ்டேஷன் என்று சொன்னால் ஒரு மனுமகனின் வெளிப்பாடு, ரெவலேஷன். அதனாலே ஒரு வலி, ஒரு வேதனை, அதை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். உடல் வலி, அவர் தவிப்பு காரணம் என்ன? உடல் வலி, உள்ளத்தின் வலி, உலகின் மொழி, உணர்வின் தொனி என்று சொல்லலாம். தெய்வமே கைவிடப்பட்டிருக்கிறார். ஆனால் அது அதிகமாய் அல்ல, ஒரு இமைப்பொழுது. நீங்களும் நானும் கைவிடப்படக்கூடாது என்பதற்காகத்தான் கிறிஸ்து கைவிடப்பட்டார். தயவு செய்து நீங்களும் நானும் அனாதைகள் அல்ல, கைவிடப்படுகிறவர்கள் அல்ல. யோசுவா 1:5 நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. ஆம், நன்றி.
அருமையாக சொன்னீர்கள். இயேசுவின் இந்த தியாகத்தின் கனத்தை புரிந்து கொள்ள இந்த வசனம் நமக்கு எவ்வாறு உதவுகிறது?
நீங்களும் நானும் மனித வாழ்க்கையிலே ஏற்றம் இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, இன்பம் உண்டு, துன்பம் உண்டு. தவிப்பு என்பது வாழ்வினுடைய நிலைப்பாடுகளில் ஒன்று. சில நேரங்களில் தவிப்பு வரத்தான் செய்யும். எப்படி ஒரு அழகான ஒரு தாய் கழுகு தன் குஞ்சு கழுகாகிய அந்த அருமை பிள்ளைக்கு ஒரு பயிற்சி கொடுப்பதற்காக தவிக்கப்படத்தான் செய்யும். அதை வரலாறு அழகாய் இந்த உயிரினங்களின் அறிவியல் ஆராய்ச்சி ஆளர்கள் சொல்லுகிறார்கள், உயரத்திலிருந்து வேண்டுமென்றே அந்த குஞ்சு கழுகை கீழே விட்டு விடுமாம், பாறையிலிருந்து கீழே தள்ளி விட்டு விடுமாம். இதெல்லாம் மனித வாழ்க்கையில வந்துதான் ஆக வேண்டும். இப்பொழுது சாலை இருக்கிறது, ஏற்றம் இறக்கம், அப் அண்ட் டவுன் என்று சொல்லுகிறார்களே, இந்த அம்ஸ், இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதனால சில நேரங்களிலே கிறிஸ்தவ ஜீவியத்திலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் சிலர் கைவிடப்பட்டுட்டாங்கன்னா விசுவாசத்தை விட்டு விலகிறாங்க, வேதம் வாசிக்கிறதில்ல, ஆண்டவர் விட்டு விலகிறாங்க, ஐக்கியத்தை விட்டு விலகிறாங்க, தெய்வ பிள்ளைகளை கனப்படுத்த மறக்கிறாங்க, ஆலயத்தின் வழிபாடுகளை விட்டுறாங்க, குருவானவர்களை மதிக்க தவறிவிட தவறு. வாழ்க்கையில் அனைத்தும் வரும், அனைத்தும் வரும். இது எப்படி சொல்லலாமே, தவிப்பு, தவி உப்பு. இந்த உப்பை நம்ம சுவைத்துத்தான் ஆக வேண்டும். உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும். சில நேரத்தில் தவிப்பு ஏன் வருது? நம்மை சீர்படுத்த, நம்மை செப்பனெடுத்த, நம்மை செப்பனிட, இன்னும் சொல்லப்போனால் சரிப்படுத்திக்கொள்ள, to correct and recorrect our selves, நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ள. தவிப்பு வாழ்க்கையில் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ளலாம். தவிப்பு நல்லதானே, ஒரு பாடம் தான்.
அருமையாக சொன்னீர்கள். அடுத்த கேள்விக்கு நாம் போவோம். எனக்கு தாகமாக இருக்கிறது. இந்த எளிய கூற்று இயேசுவின் மனித தன்மை மற்றும் அவர் அனுபவித்த உடல் ரீதியான துன்பம் பற்றி என்ன வெளிப்படுத்துகிறது?
ஆம், இந்த பூ ஐந்தாம் பூ களைப்பு. களைப்பு. நான்காம் பூவாகிய தவிப்பிலிருந்து இன்னொரு பூ மலர்கிறது, களைப்பு. கிறிஸ்துநாதர் 6 முறை விசாரிக்கப்படுகிறார்.
ம்.
எத்தனை முறை? 6 முறை விசாரிக்கப்படுகிறார். அதை ஒரு வரலாற்று குறிப்பாக உங்களுக்கு சொல்ல நான் அடியான் ஆசைப்படுகிறேன். ஏறக்குறைய நீங்கள் தயவு கூர்ந்து கவனித்துக் கொள்வோம். கிறிஸ்துநாதர் அவருடைய சுமந்த சிலுவை வந்து ஏறக்குறைய 150 கிலோகிராம். இது ஒரு நல்ல வரலாற்று பதிவு.
ம்ஹும்.
அதாவது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் இதை ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். நல்ல ஒரு ஆராய்ச்சி.
ம்.
அவர் சுமந்த சிலுவினுடைய எடை 150 கிலோகிராம். கிறிஸ்துநாதருடைய உடல் எடை ஏறக்குறைய 75லிருந்து 80 கிலோகிராம் இருந்திருக்கலாம். இந்த சிலுவையினுடைய நீளம் 15 அடி, அகலம் 8 அடி. பாருங்கள் பிரியமானவர்களே, கிறிஸ்துநாதருடைய கைகளிலே அறையப்பட்ட சிலுவை 3/4 இன்ச்சு என்று சொல்லுகிறார்கள். 3/4 இன்ச்சஸ் திக்னஸ், ஆணிகள், அந்த நெயில்ஸ்.
ஆணிகள், ஆணிகள். ம்.
அதை இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க. அந்த ஆணியை வந்து ஆப்பு முள் என்று சொல்வார்கள். ஆப்பு முள். இதை அங்கே நம்ம எருசலேமுக்குள்ளே போகும் பொழுது இந்த முள்ளுக்கு பெயர் ஸ்பினா கிறிஸ்டி.
ம்.
இந்த வரலாற்று பதிவை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன்.
ம்.
அன்றைக்கு கிறிஸ்துநாதர் மன்னக ஊழியம் செய்யும் பொழுது சீசர்களோடு கூட வயல்வெளிக்கு போய் கொண்டிருக்கிறாரா.
ம்.
இது ஒரு பாரம்பரிய வரலாறு. அங்கே வயல்வெளியிலே ஒரு முள் செடி விளைந்து அது முற்றி வளைந்து வயல் வரப்புகளில் போகிறவருடைய கண்களை குத்தும் அளவுக்கு இருந்ததாம்.
ம். ம்.
கிறிஸ்துநாதர் சீசரிடத்தில் இது யாருடைய வயல் தோட்டம், தயவு கூர்ந்து இந்த முள்ளை சற்று வெட்டச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். அந்த தோட்டம் யாருடைய தோட்டம் என்று சொன்னால் ரோமாபுரி அரசாங்கத்தினுடைய காவல்துறை தலைவர், ஒரு நூற்றுவர் தலைவன், செஞ்சுரியன், அவருடைய தோட்டமாம்.
ம்ஹும்.
இதை அவரிடத்தில் போய் சொல்லியிருக்கிறார்கள். நசரேயன் இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார் என்று சொல்லி அவர் அந்த நேரத்தில் அதை காதுகளிலே கேட்டுவிட்டு அதை வெட்டவில்லையாம்.
ம்.
காரணம், அந்த நாட்களில் ரோமாபுரி சாம்ராஜ்யத்தினுடைய புதிய கவர்னர் ஆளுநர் பொந்தியு பிலாத்து பதவியேற்கிறார்.
ம்.
அதனாலே காவல்துறை, இராணுவத்துறை, பந்தோபஸ்து, உள்துறை அமைச்சகம் என்றெல்லாம் அந்த முஸ்தீபிலே பரபரப்பில் இருந்தனால இந்த நூற்றுக்கு அதிபதி அதை வெட்டுவதற்கு மறந்து விட்டார்.
ம்.
ஏன்னா அவருக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும், புதிய ஆட்சி, புதிய அரசாங்கம், உள்துறை அமைச்சகம், பல காரியம் இருக்கிறது.
ம்.
ஒரு நாள் அங்கே கவர்னர் மாளிகையிலிருந்து, ஆளுநர் மாளிகையிலிருந்து இவருக்கு அழைப்பு வந்ததாம். அந்த நூற்றுக்கு அதிபதி அழையுங்கள், என்னங்க ஐயான்னு கேட்கும் பொழுது, உங்கள் தோட்டத்திலே ஒரு முள் விளைந்திருக்கிறதாம், அந்த முள்ளை வெட்டி கொண்டு வாருங்கள்.
ம். ம்.
இவர் உடன் இருக்கிறதை கேட்டாரும், யாருக்கு? நசரேனாய் இயேசு கிறிஸ்துக்கு முள்முடி சூட்ட என்று சொன்ன பொழுது இந்த நூற்றுக்கு அதிபதி தனியாக போய் அழுதாரா.
ம். ம்.
ஆண்டவரே, அன்றைக்கு நீங்கள் அந்த முள்ளை வெட்ட சொன்னீங்க, நான் கேட்கல.
ஏதோ என்னுடைய பணி நிமித்தமாக நான் மறந்துட்டேன், ஆனால் இன்னைக்கு இந்த பாவிகையிலேயே அந்த முள்ளை நான் வெட்டணுமா என்று தனியாக அழுததாக வரலாறு சொல்லுகிறது.
ம்.
இது எதை காட்டுதுன்னு சொன்னா, ஒருவேளை களைப்பு என்பது உடல் தாகம், 6 மணி நேர விசாரணை, தண்ணி ஒரு தொட்டு தண்ணி கூட குடிக்கல.
ம். ம். ம்.
இன்னும் சொல்லப்போனா 3 முறை அவர் அந்த சிலுவை தூக்கி கொண்டு பொழுது கொல்கொதா மேட்டுக்கு போகும்பொழுது கீழே விழுந்திருக்கிறார்.
ம்.
மாத்திரமல்ல, 17 மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் இருந்திருக்கிறார்.
ம்.
அதனால தான் களைப்பு.
களைப்பு. ம்.
களைப்பு 17 மணி நேரம். மருத்துவம் சொல்லுது 17 மணி நேரத்துக்கு தண்ணி குடிக்கலைன்னா இருதயத்திற்கு கூடிய பெரிகார்டியம், வலது தமனி அது வெடித்து விடும் என்று சொல்கிறார்கள்.
ம். ம்.
மாத்திரமல்ல, 5480 காயங்கள் அவருடைய உடம்பில் இருந்ததாம்.
ம்.
மாத்திரமல்ல, 2 ஆழமான வெட்டு காயங்கள் போல அதாவது இருந்திருக்கிறது. மாத்திரமல்ல, பின்புறம் இன்னும் சொல்லப்போனா சிறுநீரகத்தை துளைத்தெடுக்கக்கூடிய அளவுக்கு காயங்கள் இருந்ததாம். 17 முட்கள் அவருடைய தலையை பதம் பார்த்திருந்தன. 17 முட்கள். மாத்திரமல்ல, 6.5 லிட்டர் ரத்தம் செங்குருதி கிறிஸ்து பெருமானுடைய உடலிலிருந்து வெளியேறி இருக்கிறது. மாத்திரமல்ல, 2350, அதாவது இன்னும் சொல்ல போனால் அதிரடிப்படைகள், போலீஸ்காரர்களும் 50 குதிரைப்படை வீரர்களும் ஆண்டவரை அடித்திருக்கிறார்கள், இரவெல்லாம் அடித்திருக்கிறார்கள்.
ம்.
சொல்லிக்கொண்டே போகும் பொழுது நம்முடைய இதயம் நின்றுவிடும். மாத்திரமல்ல பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் செய்த பாவத்துக்குத்தான் அவர் அந்த கேடு அடைந்தார். அந்த களைப்பு என்ன களைப்பு? ஆத்மதாகம். இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற ஆத்மதாகம். ஒருவேளை இன்றைக்கு உலகத்தினுடைய மூலை முடுக்குகள் எத்தனையோ ஆத்மாக்கள் இன்னும் கிறிஸ்து பெருமானுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, அறியவில்லை. அண்டார்டிகா தொடங்கி இன்னும் சொல்லப்போனால் உலகின் தென்முனை தொடங்கி வடமுனை வரை, கிழக்கு முனை தொடங்கி மேற்கு முனை வரை சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை. அந்த பணியை ஏற்றுக்கொள்வோமா? இன்னும் கிறிஸ்துநாதருக்கு சமாரிய பெண்ணிடத்தில் கேட்டாரே, எனக்கு அம்மா தண்ணீர் கொடுமா, தாகமாய் இருக்கிறது. இவர் கேட்டது உண்மையிலே இரட்டை தாகம். ஒன்று சரீர தாகம், இன்னொன்று ஆத்ம தாகம். அந்த தாய் புரிந்து கொள்ளவில்லை. காலம் வந்த பொழுது புரிந்து கொண்டார். இப்பொழுது அந்த களைப்பு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆத்ம தாகத்தை கொண்டு வரட்டும். தயவு கூர்ந்து நம்முடைய வீட்டாரை ரட்சிப்புக்குள்ளே அன்புக்குள்ளே கொண்டு வருவோம். எல்லாரிடத்திலும் அன்பாய் இருந்து கிறிஸ்துவனுடைய அன்பை அறிவிப்போம். இந்த களைப்பு அவருக்கு மாத்திரமல்ல, நமக்கும் ஏற்படட்டும்.
நல்லது. அடுத்த கேள்வி, எல்லாம் முடிந்தது. இயேசுவின் பணி மற்றும் அவரது பணியின் நிறைவு ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு எதை குறிக்கிறது?
இந்த பூரிப்பு எல்லாம் முடிந்தது. இதிலே கிறிஸ்துநாதர் முதலாவது வருகையில் 7 நோக்கங்களை நிறைவேற்ற வந்தார்.
ம்.
கிறிஸ்துநாதர் இந்த மண்ணக வாழ்வில் மண்ணக வருகையில் மானிட மைந்தனாக அவதரித்து இரட்சகராக வந்து 7 நோக்கங்களை நிறைவேற்றிருக்கிறார். முதல் நோக்கம் தேவ அன்பை வெளிப்படுத்த. இரண்டாம் நோக்கம் 1 தீமோத்தேயு 1:15 படி பாவிகளை ரட்சிக்க.
என்று ஒரு 7 காரியங்கள் வருகிறது. இவைகளெல்லாம் செய்து முடித்தேன் என்கிறாரே, அது என்ன என்று சொன்னால் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். தனக்கு கொடுக்கப்பட்ட கிரியைகளை செய்து முடித்தார்.
அருமையா சொன்னீங்க. அடுத்த கடைசி கேள்விக்கு நாம் வந்திருக்கிறோம். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மரணத்திலும் தேவன் மீதான நம்பிக்கையை பற்றி இந்த ஜெபம் என்ன வெளிப்படுத்துகிறது?
இது அங்கே ஆண்டவர் பிதாவை நோக்கி ஏறெடுத்த ஜெபம் இங்கே பிதாவை நோக்கி நிறைவடைகிறது. இந்த பூ ஏழாம் பூ ஒப்புவிப்பு. முதல் பூ மன்னிப்பு, இரண்டாம் பூ ரட்சிப்பு, மூன்றாம் பூ பராமரிப்பு, நான்காம் பூ தவிப்பு, ஐந்தாம் பூ களைப்பு, ஆறாம் பூ பூரிப்பு, ஏழாம் பூ ஒப்புவிப்பு, சப்மிஷன், ஒப்புவித்தல்.
ஓகே.
இந்த பதிவை லூக்கா 23:46 வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு காரியம் வெளிப்படுகிறது. மனித குலத்தின் மனிதத்தின் நிலைப்பாடு என்ன? ஒன்று முழுமையான முடிவு, இரண்டாவது முழுமையான தெளிவு, மூன்றாவது முழுமையான அறிவு. இந்த மூன்றும் தான் முழுமை. ஒப்புவித்திருக்கிறார். அவர் தனக்குரியதை ஒப்புவித்து விட்டார். தனது அருள்பணியை நிறைவேற்றி ஒப்புவித்துட்டார். நீங்களும் நானும் எப்படி? இன்னும் நாம் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். திருவசனம் ரோமர் 10:1 வாசிக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவ ஒளியுமாய் கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை முன்னிட்டு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்கதான புத்தியுள்ள ஆராதனை.
கடைசியாக நாம் கேட்ட இந்த எல்லா இயேசுவின் காரியங்களுக்கு எப்படி நாம் பிரதிபலிப்பை கொடுக்கலாம், அல்லது நம் வாழ்க்கையை எவ்வாறு ஆண்டவர் சித்தத்தின்படி நாம் நடத்த முயற்சி செய்வது?
அருமையான நிறைவு கேள்வி. இது வாழ்க்கை பாடம், லைஃப் லெசன், பிராக்டிக்கல் லெசன் என்று சொல்லலாம். இதுவரைக்கும் நாம் கேட்டது ஒருவேளை தியரியை போல இருந்தாலும் பாடத்தை போல் இருந்தாலும் இனி வாழ்க்கை பாடம் வருக. தயவு கூர்ந்து இந்த புனித வெள்ளி நாளிலே தெய்வம் எப்படி பூலோகத்தில் பிறந்து தனது அருமையான ஊழிய வாழ்வை மனித குலத்தை செய்துவிட்டு போனாரோ, நாம் ஒன்று தனி மனித வாழ்க்கையிலே கிறிஸ்துனுடைய அன்பை பிரதிபலிப்போம். இரண்டாவது குடும்ப வாழ்க்கையிலே கிறிஸ்துனுடைய அன்பை பிரதிபலிப்போம். மூன்றாவது திருச்சபை வாழ்விலே குடும்ப தெய்வ அன்பை பிரதிபலிப்போம். நான்காவது சமூக வாழ்விலே தெய்வ அன்பை பிரதிபலிப்போம். ஐந்தாவது சமுதாய வாழ்விலே தெய்வ அன்பை பிரதிபலிப்போம். ஆறாவது தேசிய வாழ்விலே ஆண்டவருடைய அன்பை பிரதிபலிப்போம். ஏழாவது உலகளாவிய வாழ்விலே தெய்வ அன்பை பிரதிபலிப்போம். அன்பு, அன்பு, அன்பு. ஆகவே பரலோகம் பூலோகத்தை குனிந்து பார்த்து முத்தமிட்டது, இது மேல்கோடு. அடுத்ததாக மனிதன் மனிதனை மதிக்க வேண்டும் சொல்கிறது இந்த கோடு. இதை சொல்லுவாங்க vertical line and horizontal line. இந்த கோடு, இந்த இரண்டு இணைப்புகள் தான் சிலுவை. பரலோகம் பூலோகம், மனிதன் மனிதன். இந்த அன்பை வெளிப்படுத்தாமல் கிறிஸ்தவம் இல்லை, கிறிஸ்தவன் இல்லை, நானும் இல்லை. தயவு கூர்ந்து அன்புதான் கிறிஸ்தவம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் அன்புக்கென்றே எழுதப்பட்ட அதிகாரம். 9 முறை அந்த வார்த்தை இடம் பிடிக்கிறது. தயவு கூர்ந்து ஆண்டவரிடத்திலே அன்பு, பெற்றோரிடத்திலே அன்பு, குடும்பத்திலே அன்பு, திருச்சபையினிடத்திலே அன்பு, எல்லா பிள்ளைகளிடத்திலே அன்பாக வாழ்ந்தால் கிறிஸ்தவம் மலரும், மிளிரும், ஒளிரும். அருள்நாதர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஃபீபா நிலையத்தின் சார்பிலும் இன்னுமாக நேயர்களாகிய உங்கள் சார்பிலும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற அருமையான நம்முடைய ஐயா Prof. Dr. Christopher அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி.
நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். info@febaonline.org. இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.